Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம இந்த க்ரீன் கலர் ஒயர் யூஸ் பண்ணி ஒரு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஹூக் சைஸ் வந்து 3.5 mm ஹூக் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீன் கலர் ஒயர் யூஸ் பண்ணி கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கைப்பிடி வந்து நம்ம கொஞ்சம் நல்லா டைட்டாக இறுக்கமாக போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கையில் இந்த மாதிரி சுற்றிக்கணும். எப்போ போல செயின் ஆரம்பிக்கிறதுக்கு சுற்றுற மாதிரி சுற்றிக்கணும். சுற்றிட்டு பாருங்கள், எடுத்தாச்சு. நான் எப்போவுமே கைப்பிடி இது வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஒரு ரோல் மாதிரியே அப்படியே போட்டு போக மாட்டேன். நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10 ரோஸ் வந்துட்டு நான் செயின் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அப்புறம் தான் ரோல் ஆரம்பிப்பேன். பாருங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் தான், பார்த்தீங்கன்னாவே நல்லா உங்களுக்கு புரியும். பாருங்கள், இப்போது நம்ம ஹூக்கில் ஒரு செயின் இருக்குது. 1 2 3 4. நம்மளுக்கு 4 செயின் இந்த அளவுக்கு அகலம் இருந்தால் போதும், ரொம்ப அகலம் வேண்டாம். அப்புறம் திருப்பூருக்காக ஒரு செயின் போட்டுக்கிறேன். டோட்டலாக 4 செயின் போடுறேன். திருப்பூருக்காக ஒரு செயின் போட்டுக்கிறேன். நம்ம அடி போடுவோம் இல்லையா, அதே போல தான். பாருங்கள், 1 2. இந்த செயின் வந்து நான் கொஞ்சம் லூஸாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது அந்த கூடையில் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அப்போ ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருந்தால் அந்த நீடில் உள்ளே போய் வரதுக்கு வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது நீங்கள் கொஞ்சம் லூஸாக வச்சிங்கனாவே போதும், ரொம்ப டைட்டாக இறுக்கமாக பண்ண வேண்டாம். பாருங்கள், நான் எவ்வளோ செயின்ஸ் போட்டிருக்கேன்னு தெரியுதா? எவ்வளோ போட்டிருக்கேன்? 1 2 3 4. 1 2 3 4. டோட்டலாக 4 இருந்தால் போதும். இதே மாதிரி 10 ரோஸ் போடணும். பாருங்கள், ஒரு இது போடுறேன், அப்படியே திருப்புறேன். திருப்பிட்டு இந்த ஹோல் வழியாக நம்ம அடி போடுறோம் இல்லையா, அதே போல் தான். பாருங்கள், 1 2 3 அப்புறம் 4. திருப்பியும் நம்ம அடி போட்ட மாதிரியே ஒரு செயின் போடுறோம். அப்படியே திருப்புறோம். ஃபஸ்ட்டு ஹோலில் 1 2 3 4 4 போட்டாச்சு. அப்புறம் ஒரு செயின் போடுறோம், திருப்புறோம். இந்த ஃபஸ்ட்டு ஹோலில் ஒரு செயின், செகண்ட் ஹோலில் ஒரு செயின், தேர்டு ஹோலில் ஒன்று, ஃபோர்த்து ஹோலில் ஒன்று. டோட்டலாக நம்ம 4 செயின்ஸ் தான் போடுறோம். அந்த 4 ஸ்டிச்சஸ் தான். அதை அப்படியே நம்ம வந்து 10 ரோஸை அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டு வரோம். நம்ம ஒரு கைப்பிடிக்கு எப்படி போடுறோமோ அதே ஃபார்மேட் வந்து அடுத்த கைப்பிடிக்கு போடணும். அதனால அது நல்லா ஞாபகம் வச்சுட்டு போட்டு வரணும். கொஞ்சம் இது மிஸ் ஆனாலும் கைப்பிடியோட அந்த சைஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆயிரும். நம்ம அடி எப்படி போட்டோமோ அதே போல் தான் நான் 10 ஸ்டிச்சஸ் வந்துட்டு 10 ரோஸ் வந்துட்டு இந்த இதில் போடுறேன். இது உங்களுக்கு சிம்பிள் தான், சீக்கிரம் முடிஞ்சிடும். இது என்னென்னா கூடையில் வந்து நம்ம அந்த பட்டையை வச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு சில பேர் வந்து இந்த இதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க வந்து அந்த கைப்பிடி மட்டும் அந்த ரோலாக வருது ஆரம்பிக்குது இல்லைங்களா, அதை மட்டும் வச்சு கூட உள்ளுக்குள்ளே வச்சு தைச்சிருவாங்க. நான் வந்து எல்லா கூடைக்கும் இந்த மாதிரி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
நான் என்னோடய கூடைகளுக்கு எல்லாத்துக்குமே ரோல் போட மாட்டேன், இந்த மாதிரி போட்டு தான் நான் வைப்பேன். ஏன்னா அப்போ வந்து கூட வந்து எவ்வளோ வெயிட்னாலும் அந்த நீங்கள் ரோல் மாதிரி வச்சு தைக்கும் போது அது பட்டையாகி மேலே வரும். அது கொஞ்சம் உங்களுக்கு பிரியறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் நான் அந்த மாதிரி போட்டதில்லை. எனக்கு இந்த மாதிரி வச்சா கொஞ்சம் கைப்பிடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தான் வைப்பேன். எவ்வளோ பெரிய பெரிய கூடைகளுக்கும் இப்படி தான் நான் வைப்பேன் கைப்பிடி. எல்லா சின்ன கூடையாக இருந்தாலும் நான் இதே மாடல் தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், இது வந்து டோட்டலாக நம்ம 10 ரோஸ் போடணும். அடி நம்ம போடுறோம் இல்லையா, அதே போல் தான் 10 ரோஸ் போடணும். இது நல்லா நல்லா லூஸாகவே போடுங்க, ரொம்ப இழுத்து இழுத்து போட வேண்டாம், லூஸாகவே போடுங்க. பாருங்கள், 1 பாக்ஸ் தெரியுதுங்களா? 1 2 3 4. அப்போ டோட்டலாக நான் 8 இது போட்டிருக்கேன், 8 போட்டிருக்கேன். ஒரு செயின் போட்டாச்சு, திருப்பியாச்சு. உங்களுக்கு இவ்வளோ போதும், எனக்கு இந்த அளவுக்கு பட்டையாக போதும் அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கே நீங்கள் விட்டுருங்க, வேறு போட வேண்டாம். இப்போ எனக்கு வந்துட்டு இந்த அளவே போதும், எனக்கு 4 போதும்னு தோணுது. ஏன்னா 5ங்கும் போது இவ்வளோ பெருசு வந்துடும். அதனால நான் நல்லா லூஸாக இந்த பெரிய ஹூக் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன், அதனால இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் சின்ன ஹூக் யூஸ் பண்ணிங்கன்னா அப்போ நீங்கள் 10 இது போடுங்க. இப்போ வந்து நான் 8 ரோஸ் போட்டேன். நல்லா பாருங்க, 8 ரோஸ். இதுதான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் கூட இப்படி தான் வச்சு தைக்கணும். இந்த பொசிஷனில் தான் கூட நம்ம வச்சு தைக்கணும். அப்போ அதனால வந்து இந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக வரும். 1 2 3 4. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்க, கரெக்டாக பாக்ஸ் உங்களுக்கு ஃபில் ஆயிருக்காது. இங்கே ஒரு ஹாஃப் இருக்கிற மாதிரி இருக்கும், இங்கே ஒரு ஹாஃப் இருக்கிற மாதிரி இருக்கும், நடுவில் வந்து 1 2 3 இப்படி இருக்கும். அப்போ நம்ம இந்த சைடு வைக்கும்போது 1 1 2 3 4 4 பாக்ஸஸ் வந்து ஃபில் ஆயிருக்கும். இப்போது நம்ம கூடையோட இப்போ அந்த கைப்பிடி ஆரம்பிக்க போகிறோம். முதல்ல இதை போட்டு முடிச்சுட்டு நல்லா பாருங்கள், இங்கே நல்லா கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இப்படி போட்டாச்சு, நல்லா பாருங்கள், உங்களுக்கு நல்லா பக்கமாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது போட்டாச்சு. போட்டு நல்லா பாருங்கள், ஒரு செயின் போட்டுட்டேன். போட்டுட்டு அப்படியே இப்படி திருப்புறேன். திருப்பிட்டு நல்லா பாருங்கள், இது first hole, second hole, third hole, fourth hole. நல்லா பாருங்கள், நான் என்ன பண்ணேன், இப்படி கூட இந்த ரோ வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸ்டாப் பண்ணதையும் ஒரு செயின் போடுறேன், அப்படியே டேர்ன் பண்ணுறேன். 1 2 3 4. அந்த ஃபோர்த் ஹோல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபோர்த் ஹோல் இப்படி விட்டு திருப்பியும் ஒரு சிங்கிள் க்ரூஷே போட்டுக்கிறேன். புரிஞ்சுதுங்களா? மறுபடியும் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா இது பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு செயின் போட்டுக்கிறேன், அப்படியே திருப்புறேன். ஃபஸ்ட்டு 1 2 3 4 ஃபோர்த்து ஹோலில் வந்துட்டு ஒயரை இழுத்து ஒரு சிங்கிள் க்ரூஷே போடுறேன். நல்லா பாருங்கள், ஏன் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா இதுதான் பேஸ், ஸ்டார்ட் பண்ணுற பேஸ். அந்த நேரம் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் கூட ஃபுல்லாகவே மிஸ்டேக் ஆயிரும். அதுக்கு தான் இப்போது இது ரோஸ் முடிச்சாச்சு. ஒரு செயின் இருக்குது, இப்படி ஒரு செயின் இழுக்கிறோம், அப்படியே திருப்புறோம். 1 2 3 4 ஃபோர்த்து ஹோலில் வந்து ஹூக்கை விடுறோம், ஒயரை இப்படி இழுக்கிறோம், அதில் சிங்கிள் க்ரூஷே போடுறோம். போட்டு ஒரு செயின் போடுறோம். திருப்பியும் இப்படி திருப்புறோம். திருப்பிட்டு இப்போது இதுதான் ஃபஸ்ட்டு ஹோல். நம்ம அந்த ஆரம்பிக்கும் போது போட்டோம் இல்லையா ஃபஸ்ட்டு ஹோல், அதில் விட்டு நல்லா ஹூக் எப்படி விடுறேன்னு பாருங்கள். இந்த கேப் இருக்கு இல்லையா, உள்ளுக்குள்ள இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்புக்குள்ளே தான் விடணும், வெளியே விடக்கூடாது. இப்போது இதில் வந்துட்டு இதை எடுத்தாச்சு. ரொம்ப ஒயரை இழுக்காதீங்க, ரொம்ப டைட்டாக இழுத்தீங்கன்னா நம்ம வந்து ஹூக்கை வந்து அடுத்தடுத்துக்கு இன்சர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால வந்துட்டு ரொம்ப இழுக்காமல் இப்படியே போட்டுருங்க, லூஸாகவே போடுங்க. இப்போ ஃபஸ்ட் ஹோல் வழியாக போட்டாச்சு. அடுத்து செகண்ட் ஹோல் வழியாக 2 ஒன்றும் பண்ணலை, நான் சிங்கிள் குரூஷே தான் போடுறேன். அந்த ஹோல்ஸ் வழியாகவே விடுறேன், அவ்வளோதான். பாருங்கள், செகண்ட் ஹோல் வழியாக விடுறேன். அந்த கேப்பில் தான் விடுறேன். கேப்பில் விட்டு இப்படி இழுக்கிறேன். இழுத்துட்டு சிங்கிள் குரூஷே லூஸாக தான் போடுறேன் பாருங்கள். அப்புறம் இது தேர்ட் ஹோல், இந்த தேர்ட் ஹோல் வழியாக விடுறேன். அதே மாதிரி இந்த கேப்புக்குள்ளே தான் விடுறேன். அப்புறம் அப்படியே இழுக்கிறேன். அப்புறம் ஒரு சிங்கிள் குரூஷே போடுறேன். அடுத்தது பாருங்கள், இது ஃபோர்த்து ஹோல், அதே மாதிரி விடுறேன், கேப்புக்குள்ளே தான் விடுறேன். இந்த வழியாக பிடிச்சி இப்படி இழுக்கிறேன், மேலே வந்துருச்சு சிங்கிள் குரூஷே. கடைசியாக நம்ம 5ஆக ஒரு லூப் போடணும், செயின் போடணும். இந்த 4 வந்து இந்த ஸ்டிச்சுக்குள்ளேயே நம்ம 4 போட்டோம். இப்போது கடைசியாக 5 வந்து நம்ம இங்கே ஒரு செயின் போட்டு டேர்ன் பண்ணியிருப்போம் இல்லையா, இந்த கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பில் இப்படி விட்டு இப்படி எடுத்து போட்டு இப்படி ஒரு சிங்கிள் குரூஷே. சரிங்களா? ஒன்றும் இல்லை, அப்படியே பாருங்கள். லாஸ்ட் ஃபோர்த்து செயின் வரைக்கும் உள்ளே விட்டுட்டோம். இப்போது இந்த கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்புக்குள்ளே வந்து இப்படி விடுறோம். விட்டுட்டு அப்படியே ஒயர் அந்த கேப் வழியாகவே இழுக்கிறோம். இழுத்து ஒரு சிங்கிள் குரூஷே. சரிங்களா? சிங்கிள் குரூஷே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நடுவில் அந்த கேப் அந்த தெரியுதா, ஒரு கேப் தெரியுதா நடுவில் பாருங்கள், நடுவில் இந்த கேப் தெரியுது பாருங்கள், இந்த கேப் தெரியுது. இப்போ நம்மளுக்கு சர்க்கிள் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு சர்க்கிள் மாதிரி ஆயிடுச்சா. அடுத்தது இது ரிப்பீட்டே தான், நம்ம ஸ்லிப் நாட்டோ எதுவுமே எங்கேயும் போடுறதில்ல, கரெக்டாக. ஆனால் ஒரு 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 ஹோல் கூட விடாமல் போட்டு வரணும். ஒவ்வொரு ஹோல் விட்டோம்னா கூட சைஸ் வந்து அசிங்கமாக மாறிடும். இப்போ எவ்வளோ போட்டிருக்கோன்னு பாருங்க, 1 2 3 4 5 போட்டிருக்கோம். இந்த 5 தான் கண்டினியூஸ் ஆகும். எப்படின்னு பாருங்க. இப்போ இங்கே இந்த ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அந்த செயினை மட்டும் பார்த்துட்டிங்கனாவே போட்டுக்கலாம். இந்த ஒயரை வந்து ரொம்ப இழுத்து பிடிக்காதீங்க. ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கன்னா அடுத்து உங்களுக்கு டைட் ஆயிரும். அப்போ அடுத்த வந்து அந்த ஹூக்கை வந்து அந்த ஹோல் வழியாக இன்சர்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு ஹோல் ஆரம்பிச்ச இடத்துலயே வரேன். வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு செயின், இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சோம் இல்லையா, அந்த செயின் வழியாக போடுறேன். போட்டு ஹூக்கை கொடுத்துட்டு இழுத்து சிங்கிள் குரூஷே. 2-3 மெத்தட் இருக்குது. நான் ஒரு மெத்தட் ஃபஸ்ட்டு சொல்லித்தரேன். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சொல்லித்தரேன். பாருங்கள், அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அப்புறம் இது ஒரு ஹோல் முடிஞ்சிருச்சு. பக்கத்து ஹோல் இந்த செயின் இருக்கு இல்லையா, இந்த செயின் நீங்கள் செயினை கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா ஹோல் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இப்போ பாருங்கள், நான் இந்த செயின் வழியாக இழுத்தாச்சு. இப்போது பக்கத்தில் வந்து உங்களுக்கு இந்த செயின் தெளிவாக தெரியும். இப்போ இந்த செயின் தெளிவாக தெரியுது, ஹோல் எங்கே இருக்குன்னு தெரியல. அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க, இந்த செயினை மட்டும் பாருங்கள். பார்த்துட்டு இப்படி உள்ள விடும்போது அந்த செயின் தேர்ட் செயின் உங்களுக்கு இது வந்து ரொம்ப டவுட்டாக இருக்கும், இதில் விடுறதா இந்த பக்கத்து ஹோலில் விடுறதா, அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஹோல்ஸ் வந்துட்டு எல்லா பக்கம் அந்த ஹோல்ஸ் தெரியும் பாருங்கள். அந்த 5லயே தான் நம்ம சுற்றிட்டு வரோம். அந்த 5 செயின் கீழே போட்டோம் இல்லைங்களா, அதுலேயே தான் பாருங்கள் ஹோல் பாருங்கள். நீங்கள் தனியாலாம் தேடணுன்ட்டே இல்லை. அந்த ஹோல் பார்த்தீங்கன்னா தெரியுது. நான் லூஸாக போட்டு வரேன். நல்லா பாருங்கள், நான் ஒயர் இழுக்கவே இல்லை. ஒயரை ரொம்ப ஃப்ரீயாக விட்டு தான் நான் போட்டு வரேன். ஏன்னா ஒயரை டைட் ஆக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒயரை வந்து இந்த ஒயர் நல்லா இழுத்துட்டு நீங்கள் அடுத்தது போட்டிங்கன்னா இந்த ஹோல் வந்து உங்களுக்கு இங்கே டைட்டாக மாறிடும். அப்போ நீங்கள் அடுத்த ரவுண்டு போடும்போது அந்த ரொம்ப ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இந்த ஹோல் தெரியுதா? இந்த ஹோல் இப்படி விட்டாச்சு, கொண்டு வந்தாச்சு. அவ்வளோவே தாங்க இதில் பாருங்கள். அடுத்தது இந்த ஹோல் அப்படியே சுற்றி கொண்டு வந்துட்டே இருக்கணும் மேலே. உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த லென்த் பாருங்க. இங்கே ஹோல் தெரியுதுங்களா? எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த லென்த்து கொண்டு வந்துட்டே இருக்கலாம். ஒருத்தங்க எனக்கு லாங்காக கைப்பிடி கொஞ்சம் லாங்காக ஷோல்டரில் போடுற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெருசாக போடலாம். கையில் கேரி பண்ணிட்டு போகிறதா இருந்தால் கைப்பிடி சின்னதாக போடலாம். பாருங்க, இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதாவது நல்ல grip கிடைக்கும். கூடைக்கு வந்து கையில் பிடிச்சிட்டு இருக்கிறது நல்ல grip கிடைக்கும். இதான் அழுந்தோம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா இதாக தான் இருக்கும். பாருங்க, இதை விட சின்னது வேணும். இப்போ கைப்பிடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் அந்த ஹோல் வழியாக போட்டு இருங்க பாதி நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஒன்றுமே பண்ணலை. இந்த ஹோல் வழியாக விடுறேன், எப்படி இந்த கேப் வழியாக விடுறேன், எடுத்தாச்சு ஒரு சிங்கிள் க்ரூஷே. நல்லா பாருங்கள், இந்த ஹோல் வழியாக விடுறேன், இந்த கேப் வழியாக உள்ளே போகுது சிங்கிள் க்ரூஷே. அந்த கேப் வந்து நடுவில் இருந்துகிட்டே இருக்கணும். பாருங்கள், அடுத்தது இந்த ஹோல் வழியாக விடுறேன், கேப்பு சிங்கிள் க்ரூஷே. இவ்வளோவே தாங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த ஹைட் வரைக்கும் நீங்கள் அப்படியே போயிட்டே இருக்கலாம். இந்த கேப் வழியாக உள்ளே இன்சர்ட் பண்ணணும். பாருங்கள், அப்படியே இதுக்குள்ளே இப்படி விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. இந்த ஹோல் வழியாக போடுறோம், இந்த கேப்பில் விடுறோம், சிங்கிள் க்ரூஷே. இந்த ஹோல் வழியாக போடுறோம், இந்த கேப்பில் விடுறோம், ஒரு சிங்கிள் க்ரூஷே. இவ்வளோவே தாங்க. அதாவது இந்த ஹோல் வழியாக விடுறோம், இந்த கேப்பு, அப்புறம் சிங்கிள் க்ரூஷே. ஹோல் வழியாக விடுறோம், கேப்பு, சிங்கிள் க்ரூஷே. அவ்வளோவே தாங்க. இந்த ஹோல் வழியாக உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம், அப்படி உள்ளே போகுது, இழுக்கிறோம். இப்போ ரெண்டு லூப் வந்துருச்சு, ரெண்டு லூப்பில் சிங்கிள் க்ரூஷே. பாருங்கள், இந்த ஹோல் வழியாக உள்ளே விடுறோம், இந்த கேப் வழியாக அப்படி உள்ளே விடுறோம், இப்படி எடுக்கிறோம், வயரை சுற்றி எடுத்து ஒரு சிங்கிள் க்ரூஷே. பாருங்க, இந்த ஹோல் வழியாக உள்ளே விடுறேன், இந்த கேப்பில் போகுது, அப்படியே இழுத்து ஒரு சிங்கிள் க்ரூஷே. அவ்வளோதான். இந்த கேப் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ தெரியுதுங்களா கேப்பு? இந்த கேப் அப்படியே தெரிஞ்சுட்டே வருது பாருங்கள். இங்கே ஒரு கேப் தெரியுதா? அப்புறம் இங்கே ஒரு கேப், இங்கே ஒரு கேப்பு, இந்த கேப், இந்த கேப்பு தெரியும். மேலே செயின், செயின் நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டீங்கனாலும் கேப் கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி கேப் கணக்கு வைக்க தெரியல செயின் கணக்கு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஈஸி தான். இந்த கேப் வந்து இப்படி, ஆனால் இழுக்காதீங்க ரொம்ப. இப்போ இந்த ஒயரை வந்து இப்போ இந்த செயினே போடும்போது இது பாருங்க, ஹூக்கில் இங்கே பாருங்கள் எவ்வளோ லூஸில் இருக்குன்னு பாருங்க ஒயர். சப்போஸ் இதை வந்து நான் ரொம்ப இழுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப இழுத்து பாருங்க, நான் இழுத்து போட்டு காமிக்கிறேன். இது நல்லா இழுத்துட்டேன். இழுத்துட்டு இங்கே பாருங்க, நான் இப்படி போடுவேன். இழுத்துட்டு இப்படி போட்டேன். இழுத்துட்டு நான் போடும்போது என்ன ஆகுனா, அடுத்த சுற்று வரும்போது இந்த இடம் பாருங்க, ஹோல் வந்து பெருசாக தெரியாது, ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ இதுக்குள்ளே உங்களுக்கு விட்டுருங்க பாருங்க, ஹூக் விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால எப்பவுமே அந்த இந்த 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 லூப்பை வந்து நம்ம கொஞ்சம் லூஸாக வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப இறுக்கமாக்காமல் பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்பவும் லூஸாக வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த ஹூக் வந்துட்டு பாருங்கள் மூவ் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போது இதில் விடணும். விட்டு இப்படி எடுத்து இப்படி போட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. இந்த ஹோலில் விட்டு இப்போ இது லூஸாக விட்டோம்னா தான் பாருங்கள், இங்கே எவ்வளோ லூஸாக விட்டுருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி லூஸாக விட்டோம்னா தான் அந்த ஹோல் நம்மளுக்கு வந்து ஈஸியாக வரும், போடுறது ஈஸியாக இருக்கும். இந்த ஹோல் வழியாக விடுறேன், ஒயரை இப்படி இழுக்கிறேன், அப்புறம் ஒரு சிங்கிள் க்ரூஷே. எல்லா இடத்துலையும் இந்த ஹோல் வழியாக விட்டுட்டு வரணும். அவ்வளோதாங்க கணக்கு. இந்த ஹோல் வழியாக இப்படி உள்ளே விடணும், இந்த கேப் இருக்குது, இந்த ஹோல் வழியாக இப்படி உள்ளே விடணும், இந்த கேப் இருக்குது இல்லைங்களா, இந்த கேப் வழியாக இப்படி உள்ளே ஹூக் வரணும். அப்புறம் இந்த ஒயரை இப்படி பிடிச்சி இழுக்கணும். அப்புறம் இப்படி ஒரு சிங்கிள் க்ரோஷே போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் தெரியுதுங்களா? நடுவில் பாருங்கள், அந்த ஹோல் அப்படியே இந்த ஹோல் பாருங்கள், ஒரு இது போகிற அளவுக்கு இருக்குது. அப்படியே இந்த ஹோல் அப்படியே வரணும், சரிங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம 4 இது போட்டிருக்கோம், போட்டு இப்படி ஆரம்பிச்சிருக்கோம். சப்போஸ் இப்போ இந்த திக்னஸ் பாருங்கள், இந்த திக்னஸ் பாருங்கள், இவ்வளோ திக்னஸ் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து போடும்போது எனக்கு இவ்வளோ திக்னஸ் வேண்டாம், இதை விட கம்மியாக வேணும்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் இங்கே போடுறீங்க இல்லையா, இதில் இந்த ஒரு செயினை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு செயின் கம்மி பண்ணிங்கன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு தான் வரும். அப்போ இங்கே வந்து என்ன ஆகும் உங்களுக்கு 3 அதாவது என்ன 3 ஸ்டிச்சஸ் வரும். இங்கே நம்ம இப்போ 4 போட்டிருக்கோம், இது வந்து 3ஆக மாறும். அப்போ இங்கே போடும்போது இங்கே வந்து 4ஆக வரும். அதாவது இங்கே நீங்கள் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ, இது பிகினர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் போடுறது தான் ஈஸி. டைரெக்டாக ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து இந்த இது போட்டுட்டு போகாமல் இப்படி போட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஸ்டிச் பண்ணும்போது கூடையில் வந்து நம்ம இந்த மாதிரி இதை வந்து கூடையில் ப்ளேஸ் பண்ணிடுவோம். இதை வந்து கூடையில் ப்ளேஸ் பண்ணிடுவோம். இந்த இடத்த கூடையில் ப்ளேஸ் பண்ணிடுவோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு வருவோம். ஸ்டிச் வந்து இப்படி இந்த சைடாக நீடில் வச்சு சைடாக இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு வருவோம். ஸ்டிச் பண்ணிட்டு வரும்போது இது வந்து கூடையோட கைப்பிடி இப்படி தனியாக இருக்கும் இந்த மாதிரி. இப்போ நமக்கு சின்னதாக வேணும்னு சொன்னால் நீங்கள் இதில் 4 செயின்ஸ் போடுறது பதிலாக 3 செயின்ஸ் போட்டிங்கன்னா இப்போ இந்த அளவு வந்து உங்களுக்கு மறைஞ்சிரும். தெரியுதா? இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு மறைஞ்சிரும். இந்த மறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த சைஸாக இருக்கும். அதே 2 செயின்ஸ் வச்சு கூட போடலாம். இப்போ 2 செயின்ஸ் வச்சிங்கன்னா இப்படி பாதி தான் இருக்கும், இதில் பாதி இருக்கும். இங்கே வந்து 3 செயினுங்கும் போது இந்த ரவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிரும், ரொம்ப சின்னதாக. சின்ன குடைக்கெல்லாம் அந்த மாதிரி போட்டிங்கன்னாவே போதும், பார்க்குறக்கும் அழகாகவும் இருக்கும். இதாவது இந்த கைப்பிடியில் வந்து சில பேர் வந்து டபுள் கலர், அந்த கூடையோட டபுள் கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த டபுள் கலர் யூஸ் பண்ணியும் போடுவாங்க. நீங்கள் முதல்ல சிங்கிள் கலர் பழகுங்க. பிகினர்ஸ் தானே, பிகினர்ஸ் வந்துட்டு சிங்கிள் கலர்ஸ் ஃபஸ்ட்டு பழகுங்க. சிங்கிள் கலர்ஸ் வந்து பழகிட்டு அதுக்கப்புறமா டபுள் கலர் வந்து எப்படி ஒயர் ஜாயின் பண்ணுறது, நம்ம கூட உங்களுக்கு போட தெரிஞ்சிச்சுனாவே போதுங்க. ஒயர் பாதியில் ஜாயின் பண்ணுறது தான், அது ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அது கணக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டிங்கன்னா தான், ஏன்னா ரெண்டு கைப்பிடி நம்ம போடும்போது ரெண்டு ஒரே மாதிரி இருக்கணும். அதனால வந்துட்டு இந்த கவுண்டிங் வந்து இதில் கரெக்டாக இருக்கணும். கவுண்டிங்னா முதல்ல இந்த செயின்ஸ் எல்லாம் நம்மளால் கவுண்ட் பண்ண முடியாது, நம்ம எவ்வளோ போட்டு போகிறோம்னு சொல்லி கவுண்ட் பண்ண முடியாது. அப்போ இதை தான் கவுண்ட் பண்ணணும். அதாவது இங்கே 4 ஸ்டிச்சஸ் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பாக்ஸஸ் வந்திருக்கு. அதாவது 8 ரோஸ் போட்டிருக்கோம். அந்த 8th ரோவில் வந்து இந்த சர்க்கிள் ஆரம்பிச்சிருக்கோம். சர்க்கிளுக்கு வந்து டோட்டலாக 5 செயின்ஸ் போட்டிருக்கோம். அதை வந்து அதுதான் உங்களுக்கு கவுண்ட். இப்போ நீங்கள் முடிக்கும் போதும் அதே மாதிரி முடிச்சு இப்போ இங்கே எப்படி இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோமோ இதே சேம் இது வந்து அந்த சைடும் முடிக்கணும். பாருங்கள், ஒரு ஹோலில் போட்டாச்சு, செயின் வழியாக விட்டாச்சு, இப்படி இழுத்தாச்சு. இது ஃபுல் ப்ராசஸ் இதே தாங்க. கூடையோட ஹைட் வர வரைக்கும் இந்த ஹோலில் விடணும், இந்த கேப்குள்ளே மறுபடியும் விடணும், ஒரு ஒயரை இழுக்கணும், சிங்கிள் க்ரூஷே. இந்த அந்த பக்கத்தில் இது கேப் தெரியுதுங்களா, அந்த கேப்பில் விடணும், இந்த கேப்புக்குள்ளே வரணும், ஒயர் பிடிச்சிட்டு இப்படி இழுக்கணும். 2 லூப் இருக்கா, சிங்கிள் க்ரூஷே. பாருங்கள், நான் எவ்வளோ லூஸாக தான் பண்ணிட்டு வரேன் பாருங்கள். இந்த ஹோல் வழியாக விடணும், இப்படி உள்ளே விடணும். பாருங்கள், ஒயரை இழுக்கணும். இப்போ 2 லூப் இருக்குது, 2 லூப்பும் இழுக்கணும். அந்த 2 ஒயருமே லூஸாக தான் இருக்கணும். பாருங்கள், விடுறேன், இப்படி இழுக்கிறேன், இப்படி வெளியே இழுக்கிறேன். பாருங்கள், 2 ஒயர் இருக்குது. பாருங்கள், 2 ஒயருமே எவ்வளோ லூஸாக இருக்குன்னு பாருங்கள். 2 ஒயரும் எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். ரொம்ப டைட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் கை வலிக்கும். ஏன்னா இது உங்களுக்கு கைப்பிடி வந்துட்டு ரொம்ப டைட்டாக போட்டால் தான் ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒயர் தான், ஒயர் தான். நீங்கள் இது இந்த இதே பாதி இது போட்டாலும் இது ரொம்ப நாளைக்கு இருக்கும். மெயினாக வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒயரை வந்து ஸ்ட்ராங்காகவும் ஸ்டிஃபாகவும் பிடிக்கிற இடம் வந்து இந்த இடம் தான். இந்த இடம் வந்து நம்ம கூடையில் நல்லா ஸ்டிச் பண்ணிடுவோம். இந்த இடம் ஸ்டிச் பண்ணும்போது அப்போ வெயிட்டெல்லாம் இந்த நம்ம தூக்கும்போது இந்த 2 சைடு, அதாவது கைப்பிடியோட சைடு நின்றுட்டு இப்போ இது வந்து நம்மளுக்கு ஹேண்டில் வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால வந்துட்டு இது டைட்டாக பின்னா தான் கூட டைட்டாக இருக்கும்லாம் கிடையவே கிடையாது. பாருங்கள், விட்டாச்சு, இப்படி இழுத்தாச்சு, நல்லா லூஸாக. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து நான் அப்படி தான் பயந்து டைட்டாக பின்னுவேன். ஆனால் கைப்பிடி கூட கூட ஈஸியாக பின்னிடுவேன். கைப்பிடி பின்னி முடிக்கிறக்குள்ள எனக்கு ரொம்ப கைவலியே வந்துடும். அப்போ நான் வந்து அது ரொம்ப டைட்டாக விட்டங்காட்டிக்கு தான் அந்த மாதிரி எனக்கு ஆயிருக்கு. இப்போ லூஸாக விடுறங்காட்டிக்கு இது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 கைப்பிடி போடுறதுக்கே 1 மணி நேரம் போதும். 1 மணி நேரத்தில் கைப்பிடி போட்டுடலாம். பாருங்கள், ஈஸி தான். இன்னும் சில பேர் வந்துட்டு கைப்பிடியே போடுறதில்ல. இந்த வுட்டன் ஹேண்டில் அதெல்லாம் நிறைய இப்போ வந்திருக்கு, பிளாஸ்டிக்ஸில் அதெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் வாங்கி அட்டாச் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து இந்த கூடைக்கு வந்து லைஃப் வராதுங்க. அது வந்து ஏன்னா அது வந்து சீக்கிரம் உடஞ்சி போயிடும், அதெல்லாம் கஷ்டம். ஆனால் இதில் வந்து ஒயர், இதில் வந்து நீங்கள் ஒயர் கூடைக்கு இந்த நரம்பு ஒயருக்கு மட்டும் நீங்கள் இதவே யூஸ் பண்ணுங்கள், நரம்புலேயே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கூடையோட லைஃப் எப்படி இருக்கோ அதோ அந்த மாதிரியே இதோட லைஃப் இருக்கும். கைப்பிடியெல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக பியவே செய்யாது, ரொம்ப நாள் இருக்கும், நல்லா வரும். அப்புறம் இந்த கைப்பிடி வந்து முறுக்கு முறுக்காக இருக்குது, இங்கே ஒரு மாதிரி இருக்குது, இது வந்து கைக்கு அழுந்தும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பாருங்கள், முடிச்சிங்கனாவே இது பார்த்தாவே தெரியும், கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், நல்ல க்ரிப்பும் கிடைக்கும், உங்களுக்கு வலிக்கு வராது, நல்ல க்ரிப்பும் கிடைக்கும். பாருங்க, இவ்வளோ தான். நீங்கள் இதில் என்ன சைஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நான் 4 செயின்ஸ் வச்சு ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ இந்த சுற்றும் போது எனக்கு 5 செயின்ஸ் வருது. சப்போஸ் நான் இங்கே 3 வச்சிருந்தேன்னா இங்கே 4 வந்திருக்கும், 2 வச்சிருந்தேன்னா 3 வந்திருக்கும். கூடைக்கு தகுந்த மாதிரி பெரிய கூட போட்டேன்னா நான் இன்னும் 5 கூட வைப்பேன். 5 வச்சு இது வந்து 6 பண்ணுவேன். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா மந்தமாக கைப்பிடி கிடைக்கும். அதே கூட சைஸ் மாற மாதிரி நீங்கள் அப்படியே ஒவ்வொரு செயின் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். உங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா மேலே கைப்பிடி எனக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் போட்டு வந்துட்டேன். ஹைட் பாருங்கள், இது வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். இப்போது இப்படி கூடைக்கு இந்த அளவுக்கு போதும். கூடைக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது நீங்கள் கூடையோட வச்சு பார்க்கும்போதே தெரியும் மெஷர்மெண்ட். இதுக்கு நான் கரெக்டாக மெஷர்மெண்ட் எல்லாம் இவ்வளோ எடுக்கணும் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் கரெக்டாக கூடையில் இப்படி ப்ளேஸ் பண்ணி பார்ப்பேன். ஓகே, ஒரு சின்ன கைப்பிடி வேணும்னு கேட்டாங்கன்னா சின்னதாக போடுவேன், கொஞ்சம் பெரிய கைப்பிடி வேணும்னு சொன்னாங்கன்னா கொஞ்சம் பெருசாக போடுவேன். இப்போ இந்த கூடைக்கு பார்த்தீங்கன்னா போதும், இந்த அளவுக்கு கைப்பிடி போதும், நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக கைப்பிடி வச்சாலும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நான் வச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வச்சுட்டு நான் இப்போ ஃபினிஷிங் எப்படி வருதுன்னு பாருங்கள். இன்னும் 2 இது போடுறேன் பாருங்கள். இந்த ஹோலில் விடுறேன், இந்த கேப் வழியாக எடுக்கிறேன், அப்புறம் உள்ளே இழுக்கிறேன், ஒரு சிங்கிள் குரோஷே. நல்லா பாருங்கள், இந்த ஹோல் வழியாக விடுறேன், இந்த கேப்பு, ஒரு சிங்கிள் குரோஷே. இதே தான் ஃபுல் ப்ராசஸும் போட்டிருக்கோம். இந்த ஒவ்வொரு ஹோல் வழியாகவும் விட்டு கொஞ்சம் ஒயரை லூஸாக வச்சுக்கோங்க. லூஸாக வச்சுட்டு இப்படி இழுத்து போட வேண்டியது தான் பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஹோலில் விட்டு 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 நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அவ்வளோ ஹைட் போட்டுக்கலாம். அடுத்த கைப்பிடி போடும்போது கரெக்டாக இதோட மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. அந்த அடுத்ததுக்கு தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் தேவைப்படுது. இந்த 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 கைப்பிடி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க மாட்டோம், நம்ம பின்னி கையில் தான் வச்சிருப்போம். ரெண்டையும் ஒன்றா பின்னி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கூட கூட அட்டாச் பண்ணுவோம். அதனால கரெக்டாக இதை போட்டு முடிச்சுட்டு அப்புறம் அந்த ஹைட் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஸ்டெப்பெல்லாம் நம்மளுக்கு தெரியும் எப்படி போடணும். 4 செயின்ஸ் ஆரம்பித்தேன், 4 செயின்ஸ் ஆரம்பித்தேன். அப்புறம் 4ல இருந்துட்டு அப்படியே அந்த 4 செயின்ஸு, அப்புறம் சிங்கிள் க்ரோஷே, அதே மாதிரி டோட்டலாக 8 லைன்ஸ் போட்டிருக்கேன், 8 ரோஸ் போட்டிருக்கேன். அந்த 8 ரோஸ் வந்து 1 2 3 4 அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே 5 இந்த சுற்ற ஆரம்பிக்கிறது வந்து 5 செயின் வச்சு இந்த சுற்ற ஆரம்பிச்சிருக்கேன். அதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா போதும். அப்புறம் ஹைட்டு போட்டு முடியும் போது இதோட ஹைட்டுக்கு நம்ம வச்சு பார்த்தோம்னாவே தெரியும், ரெண்டு ஒரே அளவு ஹைட் வந்துருச்சு. அப்போது அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, எனக்கு கூடைக்கு இந்த அளவுக்கு ஹைட் எனக்கு ஓகே. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க, கரெக்டாக இங்கே கொண்டு வந்தாச்சு. இப்போ இதோட நான் ஸ்டாப் பண்ண போகிறேன். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு ஒரு ரெண்டான போட்டு காமிச்சு நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த ஹோல் வழியாக உள்ளே விடணும், இப்படி இந்த கேப்பில் கொண்டு வரணும், இப்படி இழுக்கணும், அப்புறம் ஒரு சிங்கிள் க்ரோஷே. இந்த ஹோல் வழியாக இப்படி உள்ளே விட்டு இந்த கேப்பில் கொண்டு போய் இப்படி இழுத்து ஒரு சிங்கிள் க்ரோஷே, அவ்வளோதான். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், ரொட்டேட் இந்த திருப்புறது எப்படின்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு அங்கே எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஒரு செயின் இப்படி போட்டுக்கணும். ஒரு செயின் போட்டுட்டு இப்படியே திருப்பிக்கணும். ஒரு செயினை போட்டு இப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு இப்போ பார்த்தோம்னாவே இந்த ஹோல் தெரியுது, உங்களுக்கு தெரியுது இந்த ஹோல் தெரியுதா? இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு ஹோல். இந்த ஹோல் வழியாக இப்படி உள்ளே விட்டு இந்த ஹோல் வழியாக உள்ளே விட்டு ஒயரை இழுத்து ஒரு சிங்கிள் குரூஷே. சரிங்களா? அடுத்த ஹோல் தெரியுதா? அந்த ஹோல் வழியாக உள்ளே விட்டு இப்படி இழுத்து ஒரு சிங்கிள் குரூஷே. இது ரெண்டாச்சு. டோட்டலாக நம்மளுக்கு 4 வரணும். அதுக்கப்புறம் அடுத்த ஹோல், இந்த ஹோல் மட்டும் கொஞ்சம் பார்த்து விடுங்க. ஹோலை விட்டு விட்டு விட்டுறாதீங்க. 3. அடுத்து நம்மளுக்கு டோட்டலாக 4 செயின்ஸ் வரணும். அப்போ பக்கத்து ஹோல் நல்லா உத்து பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும். பக்கத்தில் பக்கத்தில் தான் ஹோல் இருக்கும். போட்டாச்சு. 4 செயின்ஸ். ஆரம்பிக்கும் போது 4 போட்டோமா, அதே மாதிரி இப்படி 4 செயின்ஸ் வரணும். பாருங்கள், 4 1 2 3 4. அதுக்கப்புறம் இப்படி ஒரு செயின் போடுங்க. ஒரு செயின் போட்டு இப்படி திருப்புங்க. திருப்பிட்டு எப்பவும் போல் சிங்கிள் குரோஷே அடிக்க எப்படி போடுவோம் அதே மாதிரி 1. இங்கேயும் கரெக்டாக 8 ரோஸ் போடணும். பாருங்கள், 1 2 3 4. திருப்பி ஒரு செயின் போடுறோம், திருப்புறோம். 1 2 3 4. கரெக்டாக அந்த ஹோல் வழியாகவே விடணும். 4. மறுபடியும் ஒரு செயின் போடுறோம், திருப்புறோம். ஹோல் பாருங்கள், 1 2 3 4. மறுபடியும் ஒரு செயின் போடுறோம், திருப்புறோம். 1 2 3 4. உங்களுக்கு இது அரை மணி நேரம் கூட ஆகாது. ஸ்பீடாக போட்டு பழகிட்டிங்கன்னா கைப்பிடியெல்லாம் போடுறதுக்கு ஒரு டைம், இது தனியாக ஒரு இவ்வளோ டைம் எடுக்கணே ஆகாது. உங்களுக்கு டைம் எடுக்கிறது வந்து அடி ஒன்று தான். அடி அப்புறம் சுற்று நம்ம கூட என்ன சைஸ் போடுறோமோ அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். எந்த டிசைனும் இல்லை, பிளெயினாக ரெண்டு கலரை மாற்றி மாற்றி ஸ்கொயர்லாம் போடுறதுனா ஸ்பீடாக உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. ஒரு கூட போடுறதுக்கே உங்களுக்கு அடியும் கைப்பிடிக்கும் ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு நாள் டைம் எடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுற்றுக்கு ஒரு 3 நாள், அவ்வளோதான். ஒரு 4 நாள் கூட ஃபினிஷ் பண்ணிடலாம். டெய்லி ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் உட்காந்திங்கனாவே சும்மா உங்கள் ஃப்ரீ டைம் மட்டும்தான். எல்லா டைமும் உட்காரணுன்ட்டு இல்லை. நம்ம மதியான நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருப்போம் இல்லையா, அந்த டைமில் உட்காந்து பண்ணாவே உங்களுக்கு போதும். இந்த டிவி பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் உட்காந்து கூட டிவி பார்த்துட்டு அப்படியே பின்னலாம். அந்த மாதிரியெல்லாம் பின்னிங்கனாவே போதும். வீட்டில் உள்ள நம்ம எக்ஸ்ட்ரா டைம்ஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா இருக்கிற டைமில் பண்ணாவே போதும். பாருங்கள், அதே மாதிரி 8 ரோஸ் போட்டேன். 1 2 3 4. அப்போ இது கொஞ்சம் நல்லா ஒயரை இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டுட்டு உங்களுக்கு எப்படி ஒயரை சேவ் பண்ணதெல்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்க. இழுத்து விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒயரை இப்படி உள்ள தூரம் விட்டு வச்சிருந்தோம். இப்போ அப்படியே பாருங்கள், அதை அப்படியே இப்படி இழுத்துறணும். இழுத்துட்டு இப்படி இழுத்துட்டு பாருங்கள், இந்த பக்கத்தில் இந்த ஹோல் வழியாக விட்டு ஒயரை இழுத்துறணும். இழுத்துட்டு இப்போ இதுதான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் பொசிஷன். அதனால் ஃப்ரண்ட்டில் இந்த பேலன்ஸ் ஒயர் வந்து ஃப்ரண்ட்டில் தெரியக்கூடாது. அதனால் எங்கள் ஃபுல்லாக 2-3 தடவை, ஒரு தடவை மட்டும் ஒயரை இழுக்காதீங்க. எங்கெங்கே ஹோல் இருக்கோ அங்கெல்லாம் ரொம்ப தள்ளி தள்ளி இழுக்காமல் பக்கத்து பக்கத்து ஹோல் வழியாக இந்த மாதிரி ஒயர்கள் இழுத்துருங்க. ஏன்னா ஒயர் வந்து ரொம்ப பக்கத்தில் கட் பண்ணாமல் இந்த மாதிரி விடணும். கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே தள்ளி தள்ளி கட் பண்ணி உள்ளே இழுத்துக்கோங்க. உள்ளே இழுத்துட்டு பாருங்க, நான் இவ்வளோ தடவை உள்ளே இழுத்துட்டேன். உள்ளே இழுத்துட்டு இப்போ என்ன பண்ணுவேன்னா, உள்ளே இங்கே வந்து கொண்டு வந்துட்டு இதை கொஞ்சம் பக்கமாக கட் பண்ணிடுவேன். பக்கமாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை நெருப்பை வச்சு இதை அப்படியே ஒட்ட வச்சிருவேன். அவ்வளோதான். பாருங்கள், கூடையோட கைப்பிடி வந்தாச்சு. தெரியுதுங்களா? இவ்வளோதான் கூடையோட கைப்பிடி. பாருங்க, நல்லா வந்திருக்கா கூடையோட கைப்பிடி. பாருங்க, இந்த அளவுக்கு கைப்பிடி போட்டுறோம். இப்போ இதை வந்து கூட கூட இந்த இங்கிருந்து இந்த பார்ட்டை மட்டும் கூட கூட வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். ஸ்டிச் பண்ணும்போது எப்படின்னா இங்கே ஆரம்பிக்கணும். இந்த கார்னரில் இங்கே உள்ள விட்டு இந்த கார்னர் இந்த இங்கே இந்த நேர் இங்கே அப்படியே உள்ள இப்படி லைனாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்து இங்கே ஸ்டிச் பண்ணி, அதாவது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இங்கிருந்து ஆரம்பிக்கணும். இங்கிருந்து ஆரம்பிச்சு இப்படியே வந்து இப்படி உள்ள இந்த பொசிஷனுக்கு வந்து அப்புறம் இங்கே வந்துட்டு அப்புறம் உள்ள. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒயர் நீட்டாக தெரியும். நீங்கள் அங்கங்கே கசகசன்னு தைக்கக்கூடாது. அப்போ இதை ஸ்டிச் பண்ணுறதும் இது அதே மாதிரி க்ரீன் கலர் ஒயர்லேயே ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்ளே வந்து அதை வந்து ஒட்ட வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ இந்த கைப்பிடி வந்து கொஞ்சம் குண்டாக தெரியுது. இப்போ நான் வந்துட்டு 5 செயின்ஸ் போட்டங்காட்டிக்கு உங்களுக்கு குண்டாக தெரியுது. எனக்கு 5 செயின்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறவங்க வந்து இன்னும் 4 3 அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு சின்னதாக இருக்கும். அதே மாதிரி சைஸும் எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அது போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த சைடும் அதே மாதிரி இந்த சைடு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த சைடும் அதே மாதிரி பிரித்து ஒயர் எடுத்து விட்டுறேன். ஒயரை இழுத்துட்டு நான் எல்லா ஒயரெல்லாம் இழுத்துட்டு கடைசியில் எல்லாமே எல்லாம் ஒட்ட வச்சிருவேன். ஒட்ட வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் தான் அந்த ஸ்டிச் பண்ணுற ஒர்க் வந்து கடைசியில் தான் பண்ணுவேன். பாருங்க, எல்லாம் முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு 2-3 டைம்ஸ் இழுத்துருவேன். 2-3 டைம்ஸ் இழுத்தோம்னா தான் அந்த அந்த இது இந்த கார்னர் வந்துட்டு நல்லா ஒரு இது சுருக்கமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இருக்காது. பக்கத்தில் பக்கத்தில் தான் இழுக்கணும், தள்ளி தள்ளியெல்லாம் இழுக்கக்கூடாது. பாருங்க, இப்படி இழுத்தாச்சு. இப்போ ரெண்டுமே இதுவும் பாருங்கள், இப்படி உள் சைடு தான் இருக்குது, இதுவும் பாருங்கள் உள் சைடு தான் இருக்குது. அப்புறம் இங்கே அந்த போடும்போது நான் சொல்லணும்னு நினச்சேன், இப்படி நம்ம செயின் போடுறோம் இல்லையா, இப்போ நம்ம சுற்று போட்டு வரும்போது ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், தெரியுதுங்களா, ஈவனாக வந்திருக்கு. அந்த நம்ம போட்டு வரது பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும், இப்படி ஈவனாக இருக்கணும். நீங்கள் வந்து உள்ளே வந்துட்டு ஏதாவது ஒரு ஹோல் மிஸ் பண்ணிட்டு, இப்போ நீங்கள் போட்டே வரீங்க, இப்போ இங்கே ஒரு ஹோலை மிஸ் பண்ணிட்டீங்க, மிஸ் பண்ணிட்டு அதாவது 5 செயின்ஸ் போடுற பதிலாக 4 செயின்ஸ் போட்டிங்கன்னா இங்கே குண்டா வந்து இந்த நேர் கொஞ்சம் கேப் வந்து இந்த நேர் ஒல்லியாக வரும். நீங்கள் எங்கெங்க விடுறீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அப்போ போடும்போது நான் சொன்னது அந்த கூடை வந்து போடும்போது நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அது ஃபினிஷ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியும் இந்த சைடு அசிங்கமாக இருக்கா, அப்போ இங்கே விட்டுட்டோம்னு சொல்லிட்டு அப்புறம் இதை மறுபடியும் பிரிக்கணும். கைப்பிடி வந்து பிரித்து பிரித்து போட்டிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் முதல்ல வந்து செயின்ஸ் வந்து அதிகமாகவே வச்சு போடுங்க. செயின்ஸ் வந்துட்டு இப்போ நான் போட்டது கூட 5 செயின்ஸ் வச்சு போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடுறது 6 செயின்ஸ் அப்படி வச்சு போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த கேப் வந்து கொஞ்சம் பெருசாக கிடைக்கும், இந்த கேப் பெருசாக கிடைக்கும். அதாவது இங்கே வந்துட்டு 5 செயின்ஸ் எடுங்க. ரோஸும் அதே மாதிரி இந்த மாதிரி 8 ரோஸே போடுங்க போதும். அப்புறம் இங்கே 5, இந்த 5 செயின்ஸ் வரக்கு பதிலா இங்கே 6 வரும். நீங்கள் 5 எடுத்தீங்கன்னா இங்கே 6 வரும். இது இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கைப்பிடி போடுறதுனால நீங்கள் இந்த மாதிரி கைப்பிடி போடுங்க. இல்லை எனக்கு சுத்து மட்டும் போதும் இங்கிருந்து ஆரம்பிச்சா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த போர்ஷன் போட மாட்டாங்க, இந்த போர்ஷன் வந்து போட மாட்டாங்க. போடாமல் இந்த சுத்தம் மட்டும் தான் போடுவாங்க. சுத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா கூட உள்ளே வந்து இந்த சுத்தம் மட்டும் இப்படியே வச்சு கூடையோட வச்சு இப்படி வச்சு தைச்சிருவாங்க. இந்த இதை இப்படி அமுத்தி வச்சு அப்படியே கூடையோட வச்சு தைச்சிருவாங்க. ஆனால் நான் வந்துட்டு இது உள்ளேயும் நீங்கள் வச்சு தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த இது வந்து வெளியே தெரிய வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் உள்ளே கூட கூடக்குள்ளே வச்சு தைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி இன்னொரு இது நீங்கள் போட்டுக்கோங்க. இன்னொரு நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறதுக்காக ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு இது இல்லாமல் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி போட்டு காமிக்கிறேன். வேறு ஏதாவது கைப்பிடி டிசைன் இன்னொரு டிசைன் இருக்குது, அதுவும் இன்னொரு கூட போடும்போது அந்த கைப்பிடி டிசைனும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. Thanks for வாட்சிங்.